ஹலோ கைஸ், நாங்கள் விஜய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆதியப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட் தான் இருக்கோம். அதாவது சவுகார்பேட்டில் தாங்க இருக்கோம். ஸோ நம்ம வந்து ஷாப் பார்த்தீங்கன்னா Prem Traders வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தான் நட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸாட்டிக் நட்ஸ் அப்புறம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்ரூட்ஸு அப்புறம் பார்த்தீங்கன்னா DRYFRUITS எல்லாமே கிடைக்குது. ஸோ என்னென்ன ஃப்ரூட்ஸ் DRYFRUITS என்ன ரேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ப்ரைஸில் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன குவான்டிட்டியில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்க ஒரு வீடியோவில். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஷாப்பில் வந்துட்டோம். நம்ம பிரதர் நிற்கிறார். பிரதர் உங்க நேம் பிரதர்?
பிரவீன்.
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 பிரேம் வச்சுட்டு பிரவீன் நிற்கிறீங்க.
ஆமாம், அண்ணன் பேர். நான் கடை போட்டு.
அண்ணன் பேர். ஓகே, அண்ணனோட ஷாப் நீங்கள் பார்த்துருங்க.
ஆமாம்,
சூப்பர் ப்ரோ. நம்ம ஷாப் எத்தனை வருஷமா?
40 வருஷம் இருக்கு. நான் அப்பா இருந்ததான் ஓல்டு.
40 இயர்ஸ் ஓல்டு ஷாப் தான் நம்மளது. ஓகே, என்ன டைம் ஓப்பனிங் க்ளோசிங் bro?
காலையில் வந்து 10 மணிலேருந்து நைட் 9 மணி இருக்குது. Sunday holiday.
Morning 10 to 10 money. Sunday மட்டும் ஹாலிடே.
ஆமாம், சண்டே ஹாலிடே. ஆமாம்,
Super bro. So நமக்கு என்ன நம்ம கடையில் என்ன ஸ்பெஷல் ப்ரோ?
எல்லாமே இருக்கு. நான் முந்திரி இருக்குது, பாதாம், பிஸ்தா, அத்திப்பழம், walnut, dry fruit எல்லாமே இருக்குது.
முந்திரி. Okay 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 okay, super.
Spices எல்லாமே இருக்குது. இது வந்து குவாலிட்டியாக இருக்கும்.
Okay, குவாலிட்டியாக இருக்கும். ஸோ என்ன ப்ரைஸ் வந்து ஆரம்பிக்கிறது பார்க்கலாமா ப்ரோ?
எல்லாமே.
ஸோ ப்ராடக்ட் உள்ள போயிடலாம். பிரதர் காமிக்க போறாரு, போயிடலாம்.
ஆ
இப்போ நட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சது வந்து பாதாம் தான். ஸோ பாதாம்ல என்னென்ன வகை இருக்குன்னு காட்ட போகிறேன் பிரதர்.
ம்
பிரதர் காட்டுங்க பிரதர்.
ஆனால் இது வந்து கிலோ வந்து 650 வரும்.
கிலோ 650.
ஆமாம், இது வந்து 650 வரும்.
Super bro. ஏன் ப்ரோ இவ்வளோ கம்மியில் தரீங்க 650?
இது வந்து கடைக்காரங்க நிறைய பேர் ஸ்வீட்டுக்கெல்லாம் இதான் யூஸ் பண்ணுவாங்க. இது 650 வரும்.
ஓகே ஓகே ஓகே. அது கிரேடு கணக்கு மாதிரியா?
கிரேடை பொறுத்து.
இது என்ன கிரேடு?
அமெரிக்கன்ல வந்து இது வந்து இண்டி பாதாம் சொல்லுவாங்க.
ஹிந்தி பாதாம்.
இண்டி பாதாம், indie caramel நிறைய வரும்.
Okay okay
இது ஒரு ஃப்ளவராக இருக்கும்.
okay okay.
பார்க்க தான் கலர் கம்மியாக இருக்கும்.
So caramel இதெல்லாம் எடுக்கிறாங்க.
ஆமாம்,
சூப்பர் பாருங்க, கேரமல் இதெல்லாம் எடுக்கிறாங்களா, வேற லெவலுங்க.
இது வந்து இண்டி பாதாம் சொல்லுவாங்க.
Okay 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 okay.
இது வந்து இனிப்பெல்லாம் நல்லா இருக்கும். colour மட்டும் தான் கம்மியாக இருக்கும். அந்த ஹோட்டலுக்கெல்லாம் இதான் யூஸ் பண்ணுவாங்க.
So polish எல்லாம் அன்பாலிஷாக இருக்கும், அவ்வளோதான்.
Sweet கடிக்கிறது நல்லா இருக்கும். அன்பாலிஷு தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டோம்னா இது நல்லா இருக்கும்.
Super. Okay bro.
இது கிலோவே 700.
கிலோ 700.
ஆமாம், இது 700. இது செகண்ட் குவாலிட்டி.
இது செகண்ட் குவாலிட்டிங்களா?
இது 750.
Okay bro, 750. இது தேர்டு.
இன்னும் காஸ்ட்லி வேணாலும் நிறையா இருக்குன்னா நம்ம கிட்ட 600லேருந்து இருக்குண்ணா பாதாம்.
Okay okay
600லேருந்து 3000 வரைக்கும் இருக்குது.
okay okay.
இது வந்து டெய்லி ரேட் changes வரும்.
So பாதாம் வந்து அந்த ரேட் வரைக்கும் இருக்குது.
ஒரு ஆமாம்,
என்ன ப்ரோ சொல்றீங்க?
இந்த கிலோ வந்து 3000. ஈரான் பாதாம் சொல்லுவாங்க.
கிலோ ஈரான் பாதாம் ப்ரோ, சைஸே பெருசு பெருசாக இருக்குது ப்ரோ.
இதில் வந்து ஆயில் அவ்வளோதான்
மம்மி பட்லர் வண்டி மாதிரி இருக்கு பார்க்கறது பாருங்க. ஸோ இது நம்ம கிட்ட கிடைக்குது ப்ரோ. இது இப்போ இதை கேட்கணும்னா எப்படி கேட்கணும்?
எல்லாமே இருக்கு. நான் நம்மளது வந்து ரெண்டு கடை.
வந்து எந்த மாதிரி கேட்கணும்?
அதான் நான் நீங்கள் கேட்ட குவாலிட்டி கேட்டால் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக.
குவாலிட்டி அதிகமாக அவனு கேட்டால் இதை கொடுப்பீங்க. Super bro.
ஆனால் மொத்தம் ரெண்டு கடை இருக்குண்ணா இது வந்து ரீட்டைல் கடை.
ஆ Okay okay okay
ரீட்டைல் கடைனா வீட்டு கஸ்டமர். எனக்கு நல்ல குவாலிட்டியாக வேணும்னு சொல்கிறவங்க இங்கே நல்லா இருக்கும்.
okay okay
இல்லை எனக்கு கம்மியாக வேணும்னா எங்கள் கடை ஆப்போசிட்லேயே இருக்குது.
okay okay. அது wholesale.
அங்கே போனால் லூஸ்லேயே இருக்கும். உங்களுக்கு பார்த்து சாப்பிட்டு பார்த்தே வாங்க.
ஓ, டேஸ்ட் பண்ணி வாங்கலாம்.
டேஸ்ட் பண்ணி வாங்க.
பாருங்க, அரிசி கடை மாதிரி அண்ணா நட்சி வந்து டேஸ்ட் பண்ணலான்றாரு. வேற லெவலுக்கு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா பாதாம் சரி, இப்போ வந்து முந்திரி எடுத்து வச்சிருக்காரு. நான் முந்திரியை சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது முந்திரி வந்து 320 சொல்லுவாங்க. நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங் 300லேயே இருக்கு.
320.
600ல 1 kg வரும்.
இது 1 kg அண்ணா இது? Okay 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 okay.
600லேருந்து இருக்கு. இந்த ஐட்டம் வந்து 650 வரும். இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ரேட்டு கம்மினா நம்ம குடோனில் காட்டலாம். இது 650.
350ன்றது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டார்க் பேச்சஸ் நிறையா இருக்கும்.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு 650 வரும். இதுவே size சின்னதாக இருக்கும், இனிப்பு நல்லா இருக்கும்.
Okay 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 okay.
Panruti தான் நம்ம கிட்ட எல்லாமே.
Panruti முந்திரி தான். ஓகே.
இது வந்து 700 வரும்.
700, 840.
இது வந்து 840 வரும். நல்லா போல்டாக இருக்கும். இல்லை எனக்கு இன்னும் அட்வான்ஸாக வேணும்னா, ஆமாம், இன்னும் போல்டாக வேணும்னா 1200 வரும் ஒரு கிலோ.
ஓகே. முந்திரி நல்லா பெரிய பெருசாக இருக்குது. இது 1200.
ஆமாம், இது வந்து தீபாவளி டைமில் தான் வரும். ஜம்போ 180 சொல்லுவாங்க சைஸு.
சூப்பர் சூப்பர்ண்ணா. ஜம்போ 180.
ஆமாம், சைஸ்.
ஓ, அந்த சைஸ் வகையை போட்டு பிரிச்சு பண்ணுங்க.
ஆனால் முந்திரி நம்ம கிட்ட மெயினே முந்திரி பாதாம் தானே.
Okay okay.
500லேருந்து இருக்குண்ணா நம்ம கிட்ட முந்திரி.
500ல மட்டும் இருக்கு.
500 ரூபாய்க்கு 8000 தருவோம்.
ஓகே.
குவாலிட்டி இருக்குது அதுக்கு.
இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கணும், அந்த கடைக்கு போகணும் நம்ம.
ஆமாம், ஓனனா கட் பண்ணி தருவேன். இல்லை எனக்கு நிறையா வேணும்னா எங்கள் ஆப்போசிட்டில் குடோன் நீங்கள் செக் பண்ணியே வாங்க.
ஓகே ஓகே. வாங்க, செக் பண்ணி பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர். இது என்னண்ணா முந்திரி கொஞ்சம் பீஸ் பீஸாக இருக்குது இதெல்லாம்?
ஆனால் இது ஒன்றும் இல்லைண்ணா, இது வந்து முழு முந்திரிண்ணா. இது சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் இதான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே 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 ஓகே.
ஃபுல் கேஷ் இது. இது வந்து அரை முந்திரி. இந்த சமையலுக்கு, கேட்ரிங்க்கு, சமையலுக்கு, பிரசாத்துக்கு இது யூஸ் பண்ணுவாங்க.
ஆரம்பம் இந்த கேசரி. Okay okay okay
இதுல வந்து புரோக்கனு இந்த ஹோட்டலில் நம்ம பொங்கல் எல்லாம் போடுறோம்ல, அதுக்கெல்லாம் இதுதான் போடுறாங்க.
okay. ஆமாம் ஆமாம், அதில் போடுறதுக்கு.
இல்லை ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்மளாம் உடையத்தில் நீங்கள் ரெடி வச்சிருக்கீங்க.
அதோட இன்னும் புரோக்கணும்னா இது தூள் முந்திரி கிலோவே 350 வரும்.
இது எதுக்குண்ணா அந்த இதுக்கெல்லாம் ஸ்வீட்டு?
கறி குழம்பு, கிரேவிக்கு எல்லாமே ஊற்றுவாங்க.
ஆ, ஈஸியாக அரைச்சிக்கலாம் நம்ம பண்ணி.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், இது வந்து கிலோவே 350 தான்.
இது எவ்வளோ வருது? இது கிலோ 350 தான் வருது. இவ்வளோ நேரம் வந்து தனித்தனியாக பார்த்துருந்தோம். இப்போ ஒட்டுமொத்த ஃபேமிலியாக இறக்கிட்டார் அண்ணன். ஸோ அப்படியே ஃபேமிலியோட பார்க்க போயிடலாம். வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆமாம் அண்ணா, இது வந்து அத்திப்பழம்ண்ணா.
வாங்க.
இது வந்து ஜம்போ சைஸ்.
அத்திப்பழம்.
இது ரொம்ப பெருசாக இருக்கும்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
இது வந்து ஒரு கிலோ வந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து 900 ரூபாயில இருந்து 2400 ரூபா இருக்கும் இருக்கு.
900 ரூபாயில வந்துருக்கு.
இது கிலோவே 1100 ரூபா.
ஓகே ஓகே ஓகே.
இது ஜம்போ சைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஸோ ட்ரைன்றதுனால அந்த ரேட்டுண்ணா இது.
ஆமா, இது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை எனக்கு கம்மி ரேஞ்சில் வேணும்னா இது மாதிரி 900 வரும் இதெல்லாம்.
வேண்டாம், இது குட்டி, கொஞ்சம் குட்டியில் இருக்கு.
ஆமா, இது ரொம்ப நல்லா கேட்டு வாங்குவாங்க.
ஓகே ஓகே. இது பெரிய அத்தின்றது கொஞ்சம் நிறைய இருக்கும் விதை.
நம்ம வீட்டாங்கெல்லாம் வாங்கினா இந்த அத்திப்பழம் தான் இருக்கும்.
ஓகே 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 ஓகே.
இந்த DRYFRUITS கடையில மட்டும்தான் சொல்லி தரும்.
இதை கூட கொஞ்சம் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆன மாதிரி இருக்குது. Okay.
வால்நட்லேயே நம்ம கிட்ட நிறைய கிரேட் இருக்கு. இது வந்து சில்லி வால்நட் சொல்லுவாங்க.
Walnut, chilli walnut.
இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம், இது ஒரு ஐட்டம்.
Okay.
இந்த ஐட்டம் வந்து பேக்கரி யூஸுக்கு சூப்பராக இருக்கும்.
Bakery use சூப்பராக இருக்கும்.
வீட்டுக்கு இது நல்லா இருக்கும். இது அட்வான்ஸாக இருக்கும்.
அட்வான்ஸ். இது நம்ம நார்மலாக ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடலாம் இது.
நம்ம ஆமாம், வால்நட் வந்து 900லேருந்து 1600 இருக்கும் இருக்கு நம்ம கிட்ட ஸ்டார்ட்.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
இது வந்து சால்டட் பிஸ்தா. இது வந்து பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க.
சால்டட் பிஸ்தா.
இப்போ வந்து ஸ்கூலில் அதிகமாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி பிஸ்தா சாப்பிட்றாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.
ஓகே ஓகே. ஆனால் இது சால்டட் இல்லை, இது சால்டட்.
ஆமாம், சால்டட்னா ரொம்ப சால்டட் இல்லை, லைட்டாக இருக்கும்.
ஓகே. லைட்டாக அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம், இது வந்து ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கண்ணா.
ஸ்வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது.
இது வந்து இந்த பிஸ்தா வந்து ஒரு கிலோ 950லேருந்து 1300 வரைக்கும் இருக்குது.
இது நம்மளோட ஓன் ப்ரொசஸ் அது. பிரேம் ட்ரேடர்ஸ் ஓனாக பண்ணுறீங்க.
ஆமாண்ணா, நம்ம பல்காக வாங்கி நம்ம ரீபேக் பண்ணுறோம். இது வந்து பிளெயின் பிஸ்தா.
சூப்பர்ண்ணா. Okay okay.
இது சால்டட் பிஸ்தாலே இது
சால்டடு.
கலிஃபோர்னியா அப்புறம் வந்து ரோஸ்டட் அமெரிக்கன் கலிஃபோர்னியா ரெண்டுமே வருது.
இது வந்து அமெரிக்கன் வரும், அமெரிக்கன் வரும், கலிஃபோர்னியா வரும்.
Super bro. என்ன ப்ரைஸ் வருது பிஸ்தாலாம்?
பிஸ்தா வரும். நான் உங்களுக்கு கிலோ வந்து உங்களுக்கு 900லேருந்து 2200 இருக்கும்.
900 2200 வருது. ஸோ அதுவும் குவாலிட்டி கிரேடுக்கு ஏற்ற மாதிரி.
குவாலிட்டி வேறு மாதிரி இருக்கும்.
ஸோ இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் டேட்ஸ் ரொம்ப தேவைப்படுது இல்லை இந்த இருந்துச்சுல. ஸோ இந்த வெள்ள நேரத்தில் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது கஷ்டப்பட்டாங்க நிறைய பேர். ஸோ இந்த மாதிரி ஃபுட்ஸ்லாம் சாப்பிடும் ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது ஸோ ஹெல்த் ரீஜெனரேட் ஆகும் கரெக்டா ப்ரோ?
கண்டிப்பாக.
ஸோ அதனால தான் பிரதர் இதை எடுத்து வெளியே வச்சிருக்காரு. என்ன ப்ரைஸில் பண்ணுறான்னு தெரிஞ்சுப்போம். பிரதர் என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங்?
ஆனால் இது வந்து கிலோவே வந்து 120 வரும்.
120. Okay okay okay.
120லேருந்து 200 வரைக்கும் வரும் Starting.
இது நார்மலாக யாருக்கும் கிடைக்கும் ப்ரோ? இந்த முந்திரி பழம் பிராண்டட் தான்.
நார்மலாக இருக்கும். இது பிராண்டட் ஐட்டம் தான், நல்லா இருக்கும். லைன் ஒன்னா லைனும் இருக்குது நம்ம கிட்ட, இதுவும் இருக்குது.
Okay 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 okay.
இது வந்து பிளாக் மெயின் வந்து ரத்த அணுக்கள் ஏறும். நிறைய பேர் வந்து ரத்தம் இல்லை சொல்லுவாங்க அந்த செல்லெல்லாம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. டேட்ஸ் எல்லாம் அதான் மீன்.
டேட்ஸ் மொத்தம் பிளட்டு மெயின். இது பிளாக் டேட்ஸ். இது வந்து கிலோ.
ஓகே, இது சீடா சீட்லெஸ் சார்?
இது வந்து சீடு உள்ளது தான் வரும்.
சீடு உள்ளது. ஓகே.
சீட்லெஸ்னா இது மாதிரி வரும்.
இப்போ சீட்லெஸ்லாம் மேலே நமக்கு தெரியும்.
இதில் தான் நார்மலாக வரும் சீட்லெஸ். இது சீடடு.
ஓகே ஓகே. சீடட் இது. Okay
பிளாக்ல வந்து கொட்டை எடுத்தோன்னா உங்களுக்கு வந்து ஜாம் மாதிரி ஏறும். அதனால வந்து மேக்ஸிமம் இப்படி தான் வரும்.
okay ஓகே ஓகே.
இது வந்து ஒரு கிலோ நம்ம கிட்ட வந்து 200லேருந்து 360 வரைக்கும் இருக்கு.
360 வரைக்கும் இருக்குது.
இது கிமியா வந்து எல்லா கடையிலையும் கிடைக்கும். நம்ம கடையில வந்து 125 தான்.
ஓகே, 125 பண்ணுறீங்க.
ஹோல்சேலாக வாங்கும்போது 125 1.
ஓகே, அது ஒரிஜினல் தான் இல்லை ப்ரோ? இங்கே பாருங்க, சீலு பார் கூட இருக்கு பாருங்க, ஒரிஜினல் இது.
ஆமாம், சீலோட இருக்கும்.
ஸோ நேரத்தில் இது பார்த்துருக்க மாட்டீங்க, வெறும் இந்த பாக்ஸ் மட்டும் தான் இருக்கும். அது என்னன்னா அவங்க வேறு எதாவது கூட வச்சு உள்ள வச்சு பண்ணிடுவாங்க. இது வேறு சீல்டு போட்டு பக்காவாக இருக்குது. வந்து அதை பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம் நீங்கள் இது.
நீங்கள் எல்லாமே பக்காவாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் வர மாதிரி இருக்கும்.
ஓகே, ப்ரீமியம் குவாலிட்டியில் பண்ணிட்டு இருக்கீங்க.
இந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு வந்து 260 வரும் பாக்ஸ்.
260. இது ஒரு காம்பேக்டாக இருக்குல்ல, பக்கெட் மாதிரி மாடல்.
ஆமாம், இது வந்து ரம்ஜான் டைமில் தான் வரும். இப்போ நியூ அரைவல்னால இப்போ ஆமாம், நம்ம ஆமாம் நல்லா இருக்கும்.
இது ஷெல்ஃப் லைஃப் ஈஸியாக இருக்கும். நம்ம யாரா வச்சு வீட்டில் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், பாக்ஸ் இல்லாமல். ஓகே,
அடுத்தது வந்து ட்ரை கிரேப்ஸ் இருக்குது நம்ம கிட்ட
திராட்சை, காஞ்ச திராட்சையில் வந்து இது வந்து நார்மல் இந்தியன் மாதிரி கரெக்டாக ப்ரோ?
நார்மல். ஆமாம், இது வந்து ஸ்வீட்டுக்கு நார்மலாக பாயசத்துக்கு போடுவாங்க.
பாயாசத்தெல்லாம் போடுவாங்க. ஓகே,
இது வந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் வந்து கிலோ 200லேருந்து கிலோ 680 வரைக்கும் இருக்கு.
680 வரைக்கும் இருக்குது.
இது பிளாக்கு இருக்கு.
இதுலேயே கிரேடு இருக்கு. Super bro.
நம்ம கிரேடிங் வேற வரும். இது வந்து பிளாக் கிரேப்ஸ் சொல்லுவாங்க.
Okay, black grapes.
இது வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா ரத்தணுக்கள் மெயின் வந்து கருப்பு திராட்சை கேட்டு சாப்பிடுவாங்க.
Okay, அந்த பன்னீர் திராட்சை.
ஆமாம், black grapes with seeded.
okay ஓகே ஓகே.
இது வித் சீட்லெஸ். ஆமாம், நிறைய பேர் வந்து அந்த பிளட்டு சொன்ன பார்த்தீங்களா, பேரிச்சம்பழம் கருப்பு திராட்சை ஒரே சைடு.
சீட்லெஸ் இது அதுலேயே. ஆமாம்மா. இது என்ன ப்ரைஸ் ப்ரோ? அது
இது வந்து உங்களுக்கு கிலோ வந்து 300லேருந்து இருக்கு சார்.
300லேருந்து இருக்குது. ஓகே, 400லேருந்து இருக்குது.
ஓகே, இது வந்து 400லேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு தான் இது.
இதுவும் அதே தான் ப்ரோ?
ஆமாம், இது ரெண்டு கம்பெனி வரும் சீட்லெஸ்லேயே.
ஓகே ஓகே ஓகே.
இது ஒரு சீட்லெஸ், இது ரெண்டுமே சீடட்.
பிராண்டை மட்டும் மாறும்.
ஆமாம், இது நம்ம குடோன் ஜி, பிரேம் ட்ரேடர்ஸ் குடோனில் இருக்கோம்.
இப்போ நம்ம எங்கே ப்ரோ நிற்கிறோம்? நான் குடோன் பிரேம் ட்ரேடர்ஸ் குடோன்.
ஆமாம், இதுதான் நல்லா ஜம்மு.
கையில் நிறைய முந்திரி வச்சுருக்கீங்க.
ஆமாம், நல்லா கிறிஸ்பியோடு இருக்கும். இது வந்து குடோனில் வந்து 680 தான் கிலோ.
Super bro. 680 கிலோ. எப்படி ப்ரோ கிலோ எப்படி ப்ரோ ரெடி வரீங்க?
நல்லா ஒன்று ஒன்று
முதல்ல எங்கேருந்து எடுத்துட்டு வரீங்க? இது பண்ருட்டி தான்.
பண்ருட்டியில் தான் சார்.
ஸோ இது டின் ஃபுல்லாகவே முந்திரி தான் நமக்கு.
இதுமாரி டின் டின்னாக வரும். டின்லேருந்து ஓப்பன் பண்ணி நம்மளது வரும். இது வந்து நல்லா ஜம்போ முந்திரி. இதெல்லாம் இது வெளியெல்லாம் வந்து 1200 விற்பாங்க.
ஓகே ஓகே. 1200 விற்கிறாங்க.
நம்மக்கிட்ட வந்து 680 தான் அது கிலோ.
680க்கு பண்ணுறீங்க.
680.
ஸோ நல்ல ஒரு தரமான க்ளீன்னஸாக தான் பேக் பண்ணுறீங்க. ஐடி தான் பண்ணிட்டு இருக்கீங்க பேக்கிங்க.
நம்ம க்ளீனாக இருக்கும். மெயின் வந்து கஸ்டமர் நல்லா இருந்தால் தான் நாங்கள் நல்லா இருக்கோம்.
பக்கா பக்கா ப்ரோ. Super super.
அதனால் வந்து மேக்ஸிமம் 100% நல்லதாக தான் தருவோம் customer.
Okay, லூஸில் தான் நம்ம குட்டி குட்டி பேக்கிங் பண்ணுறீங்க.
ஆமாம், லூஸ்லேருந்து பேக்கிங். அது வந்து பேக்கிங் வந்து இதுதான்.
பேக்கிங் எங்கே ப்ரோ பண்ணுறீங்க? இதெல்லாம் ஃபுல்லாக ஸோ லைன் அடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமாம். ம்
ஸோ நம்மளோட லேபிள் சீலிங் மிஷினோட பக்கம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ம்
Super bro. Wait வந்து அதில் போட்டுருவீங்க, எவ்வளோ கிராம்ன்ற வெயிட் வச்சு போட்டுட்டு பேக் பண்ணி நம்மளுக்கு அந்த நம்ம ஷாப்புக்கு வந்துடும் டேரெக்டாக.
ம் ஆமாம் சார். ம் பேக்கிங். ஆமாம் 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 ஆமாம்.
Super bro. So இன்னும் என்ன ப்ரோ நீங்கள் ஸ்டாக் வச்சிருக்கீங்க நமக்கு?
எல்லாமே இருக்குது. DRYFRUITS எல்லாமே இருக்குது.
DRYFRUITS wholesale பாக்ஸில் வந்துடும் மொத்தமாக.
dates இருக்குது. ஆமாம், இது வந்து ஹோல்சேல் கடைனால எல்லாமே இருக்குது.
ஓகே
இது வந்து டேட்ஸு. நம்மக்கிட்ட டேட்ஸ் வந்து 5 kg box இருக்குது.
ஓகே, அதுவும் லூஸில் தான் இருக்கும், நம்ம பேக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸ்டார்டிங் வந்து 1000லேருந்து இருக்குது நம்மக்கிட்ட. ஆமாம், லூஸில் தான் எல்லாமே லூஸில் தான் இருக்கும்.
ஓகே,
இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த கம்பெனி.
ராயல் தமிழ். ஓகே ப்ரோ, இந்த மாதிரி வந்துருது. அதை நீங்கள் அழகாக வந்து பேக் பண்ணிடுறீங்க.
ம்
நம்ம லூஸில் பண்ணுறீங்க.
ம் இல்லை இல்லை இல்லை,
இது அந்த சில்லியா ப்ரோ? இது ஒரு ஃபுல் அந்த பிரெயினோட கன்வர்ஷன் அப்படியே இருக்கு பக்காவா.
இது சில்லி. நீங்கள் வந்து ரொம்ப அதே தான் மெயின் வந்து கொலஸ்ட்ரால் ரிமூவ் பண்ணும்.
இது அந்த கசக லைட்டா நல்லா இருக்கா?
கசப்பல்ல அது லைட்டாக இருக்கும் சார். அது எந்த கடையில் வாங்கினாலும் அது ஆயில் தானே இருக்கும். அது இருந்தால் தான் வந்து வால்நட்டு சொல்லுவாங்க.
Super bro. ஏன்னா மோஸ்ட்லி வந்து வால்நட் தான் மனுஷன் நல்லது தெரிஞ்சு, பிரெயினுக்கும் சரி.
இது கண்டிப்பாக மெயினே கொலஸ்ட்ரால் ரிமூவ் பண்ணிடும். ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கிஃப்ட் பாக்ஸ் வேறு இருக்குது. மெயின் வந்து இந்த தீபாவளி டைம்லலாம் நல்லா போச்சு கிஃப்ட் பாக்ஸு.
ஓகே ப்ரோ, இது பெஸ்ட் இல்லை ப்ரோ, ஒரு நியூட்ரிஷனாக கொடுக்குறது கிஃப்டாக கொடுக்குறது கொடுத்துடலாம்.
இது வந்து ஆமாம் நியூட்ரிஷன். நம்ம ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி தரதோட இது வந்து ஹாஃப் கிலோவே நம்மக்கிட்ட வந்து 450 தான்.
இதை 450 தான். சூப்பர் ப்ரோ.
ஹாஃப் கேஜி நம்ம நார்மல் ஸ்வீட் வாங்கினாவே இது காம்போ மாதிரி ஆஃபர் ஹாஃப் கேஜி வரும்.
நீங்கள் தனித்தனியாக வாங்குறத விட ஒன்றா வாங்கிக்கலாம், அழகாக வாங்கிட்டு போயிடலாம். ஓகே ஓகே, இந்த பேக் வந்து ஹாஃப் கேஜி கரெக்டுங்களா?
ஆமாம், ஹாஃப் கேஜி இருக்குது.
ஓகே, இது மேலே இருக்குங்களா? 1 kg உள்ள பேக் இருக்கு.
1200 இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. இப்போ தீபாவளி டைம் ஆமாம் ரெகுலர் பண்ணலாம்.
ஓகே, வேணா நம்ம ரெடி பண்ணி பண்ணுறேன் இது.
அது வெளியெல்லாம் தான் 650 விற்பாங்க, நம்மக்கிட்ட 450 தான் வரும் சார்.
ஓகே ஓகே ஓகே.
இது வந்து சால்டட் பிஸ்தாலே இவ்வளோ வெரைட்டிஸ் வச்சுருக்கோம்.
ஆ ப்ரோ, பிஸ்தா
வால்நட்டில் வந்து இது 2 வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
வால்நட்டு சூப்பர்.
நிறைய இருக்குது வெரைட்டிஸு. இது வந்து மலை தேன்லேருந்து ஒரிஜினல் தேன்.
மலைத்தன் ஒரிஜினல் தேன் இது.
ஆமாம், நல்லா பியூராக இருக்கும். வால்நட் வந்து நம்ம வருஷ தட்டுக்கு வேறு இருக்குது.
ஓகே ப்ரோ.
அக்ரூட்டெல்லாம் வைக்குவாங்க.
ஓகே, வருஷம் தேட்டா அந்த மேரேஜ்ல பண்ண அதுவும் பண்ணுறீங்க.
ஆமாம், மேரேஜுக்கு வைக்குவாங்க, எல்லாமே இருக்குது. இது வந்து கட்டி கல்கண்டு, கட்டி கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, செரி, கருப்பு திராட்சை, ஏலக்காய், லவங்கம், பட்டை, அத்திப்பழம், பர்ஃபி ஐட்டம் இருக்குது.
சூப்பர் ப்ரோ. கட்டிக்க கண்டு. சூப்பர் ப்ரோ.
தேனில் போட்ட DRYFRUITS எல்லாமே இருக்குது சார் நம்மகிட்ட.
டோட்டலாக வந்து ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப்னு சொல்லலாம் நம்ம நியூட்ரிஷன் கரெக்டுங்களா?
எல்லாமே நல்லா இருக்கனால தான் சார் நம்மளது 2 கடையாக இருக்குது.
ஓகேவா?
நம்மளது 3-4 கடை இருக்குது.
சூப்பர் சூப்பர் ப்ரோ.
மெயின் 2 கடை தான்.
ஸோ நீங்கள் ரெண்டா பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கீங்க, ஒரு குடோனா வச்சிருக்கீங்க.
ஆமாம், அது வந்து வீட்டு கஸ்டமருக்கு ஆப்போசிட் நான் தான் இருப்பேன்.
ஓகே ஓகே ஓகே.
வரவங்களுக்கு சொல்லி கொடுப்போம். இல்லை எனக்கு ஹோல்சேலாக பல்காக எடுக்கணும்னா நம்ம குடன்.
ஒரு கம்பெனிக்கு ஒரு ஆர்டர் எடுத்தா நம்ம இங்கே அனுப்பிச்சிடலாம் டேரெக்டாக நம்ம.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. இவர் மெயின் இவர் தான் நம்ம குடோனில் இவர் தான் Harikrishnan.
ஓகே, உங்கள் name brother? Hari. Super bro.
இவர் தான் இந்த கடை இன்சார்ஜ் ஃபுல்லாக இவர் பார்த்துறாரு. அந்த கடை நான் இன்சார்ஜ்.
Okay okay,
எங்கள் மாமா தான், வேற யாரும் இல்லை.
super super bro. அவருக்கு மாமா தானா?
ம்
சூப்பர் ப்ரோ. ஸ்டாஃப் மாதிரியே விளாடுறது இவரு. சூப்பர் சூப்பர். இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணாதான் பண்ண முடியும் கண்டிப்பா.
கண்டிப்பாக அதுதான். அப்பா இருந்தார். அப்பா வந்து இப்போ தான் ரீசெண்டாக இருந்தார். அவர் ஆசீர்வாதத்தில் கொஞ்சம் நல்லா பெருசாக பண்ணிட்டு.
ஓகே ஓகே. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கூட இன்னொரு இடத்துல நீங்கள் பிரான்ச் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார்.
இப்போ பிரான்ச் இது ஒன்று தான் இருக்கு நம்ம
அதான் ஷாப் ஒன்று, குடோன் ஒன்று.
ஓகே, கண்டிப்பாக நீங்கள் இன்னொரு இடத்துலையும் பிரான்ச் வைக்க நான் ஆசைப்படுறேன் கண்டிப்பாக.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக sir.
Super bro.
Thank you sir. உங்களை மீட் பண்ணது ரொம்ப நன்றி. சண்டே ஹாலிடே சார். இது வந்து டெய்லி ரேட்டை சேஞ்சஸ் வரும்.
Okay okay bro.
இன்றைக்கி ரேட்டு தான் சொல்கிறேன். ஒரு நாள் கம்மியாகும், ஒரு நாள் ஜாஸ்தியாகும்.
Okay okay okay
customer திருப்தியாக இருக்கும். நம்ம ஆன்லைன் டெலிவரியும் பண்ணுறோம், வெளி ஊருக்கும் அனுப்புகிறோம்.
okay.
Courier சார்ஜஸ் எல்லாமே இருக்குது.
Hi brother, உங்கள் நேம் பிரதர்?
ஜோ.
ஜோ. எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து சாந்தோம்லேருந்து வரேன்.
சாந்தோம்ல நீங்கள் வரீங்க. இப்போ ஜாப் என்ன முடிச்சுட்டு போறீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, ஜாப் இருந்து நான் இங்கே ஆஃபீஸுக்கு வருவேன், அப்படியே வந்துட்டு இங்கே ஆமாம் ஆமாம்.
வந்துட்டு போகிற வேலை இங்கே வரீங்க. ஓகே. ஸோ நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்க ப்ரோ. என்ன இப்போ தான் வாங்க வரீங்களா இல்லை அடிக்கடி வரீங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து ஒரு 1 இயராக வந்து வாங்கிட்டு
ஒன்னே தான் வாங்கிட்டு இருக்கீங்க. ஓகே. என்ன ப்ரைஸ்லாம் எப்படி இருக்கீங்க நம்ம ஷாப்பில்?
எனக்கு நான் வந்து மோஸ்ட்டாக டேட்ஸ் வாங்குவேன்.
Okay okay
எங்கள் ஏரியாவை விட எல்லாத்த விட ரொம்ப சீப்பாக இருக்கும்.
ஓகே.
ப்ளஸ்ஸு குவாலிட்டி.
சாந்தோம் அந்த சைடில் விட இங்கே கம்மியாக இருக்குது நமக்கு.
ஆமாம், ப்ளஸ்ஸு குவாலிட்டியாகவும் இருக்கும்.
Okay okay okay.
ஆமாம்.
இங்கே என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க? கரெக்டாக இங்கே வாங்க வர்றது என்ன ஸ்பெஷல் நினைக்கிறீங்க?
ஆ, இதுதான் குவாலிட்டி, அப்புறம் ப்ரைஸு.
இல்லை அண்ணன் எப்படி நல்லா நல்லா பார்த்துட்டாரா?
ஆமாம் ஆமாம்.
ஒரு கஸ்டமர் நல்லா நடத்துறாரு, ஹேண்டில் பண்ணுறது தான் நல்லா இருக்கு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருக்கு நமக்கு.
ரொம்ப என்னை இது பண்ணுவார், ஹேண்டில் பண்ணுவார், ஃப்ரெண்ட்லியாக இருப்பார்.
ஓகே. ஒரு கலர் பார்க்காம நான் வந்து ஈஸியாக வாங்கிட்டு போகிற மாதிரி உங்களுக்கு கேட்சியா.
ஆமாம்.
உங்க பேர் ப்ரோ?
என் பேர் நரேஷ்.
நரேஷ். எங்கேருந்து வரீங்க?
நான் வில்லிவாக்கத்துலேருந்து வரேன். வில்லிவாக்கம் வந்தேன்.
வெளியாகலேருந்து வரீங்க. நீங்க வாங்குறது தான் வந்தீங்களா டேரக்டா சும்மா வந்தீங்களா?
இல்லை இல்லை, வாங்குறது வந்து எப்போ ரெகுலராக வாங்குறது தான்.
இது வாங்க தான் வந்தீங்க டேரக்டா. ஓகே. நம்ம ஷாப் பற்றி சொல்லுங்க. எப்படி ப்ரோ ஷாப் எப்படி?
நாங்கள் ஒரு 15-20 வருஷமாக வந்துன்னு இருக்கோம்.
Okay okay ஓகே.
நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரேட்டும் ஓரளவுக்கு நெகோசியபிளாக இருக்கும்.
நீங்கள் ஷாப் என்ன வச்சிருக்கீங்களா இல்லை வீட்டுக்கு தான் வாங்குறீங்களா?
இல்லை, நம்ம வீட்டுக்கு தான் வாங்குறோம்.
வீட்டுக்கு தான் வாங்குறீங்க.
ஷாப்பு இருக்குது, வீட்டுக்கு தான் வாங்குறோம்.
Okay okay okay. ப்ரைஸ்லாம் எப்படி இருக்கு நம்ம ஷாப்பில்?
ப்ரைஸ் எல்லாரை விட பரவாயில்ல, கொஞ்சம் நெகோசியபிளாக இருக்குது.
வெளியோட கம்பேரிசன் ரொம்ப கரெக்டாக இருக்கு உங்களுக்கு.
கம்பர் quality நல்லா இருக்குது.
Okay okay okay
rate கம்மி கேட்குறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நல்லா இருக்காது. அது நம்ம சொல்லக்கூடாது, அது அவங்க சாய்ஸ்.
okay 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 okay. So நீங்கள் எடுத்தால் லாட்டாக தான் எடுப்பீங்க நம்ம அண்ணன்?
லாட்டாக எடுப்போம், கொஞ்சம் லூஸ்லேயே வாங்குவோம்.
லூஸ்லேயே. ஸோ மெயினாக வந்து லூஸ் தானே கடை கொஞ்சம் பெஸ்ட்டு கரெக்டாக.
ஆமாம் ஆமாம்
வெளியோட சில HOLESALE தருவாங்க, நம்ம லூஸ்லேயே பார்த்து வாங்கிக்கலாம் நீங்கள்.
ஆமாம் ஆமாம்.
Super super. Okay இப்போ பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து ஃபுல்லாக வந்து ரெண்டு கடையை சுற்றி சுற்றி காமிச்சாரு. ஸோ எவ்வளோ நட்ஸ் எல்லாமே என்ன ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஹோல்சேலே பண்ணால் ரேட்டில் பண்ணால் காமிச்சாங்க. ஸோ பேக்கிங் முதல் கொண்டு நம்ம லைவாக பார்த்தோம் வீடியோவில். ஸோ வந்து என்ன சொல்றது, கஸ்டமர் சர்வீஸ் தான் மெயினாக பண்ணுறாரு. பாருங்க, இவ்வளோ நிற்கும் போது நிறைய கஸ்டமர் வந்து போயிட்டே இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டுக்கு தேவையாக இருக்கும், ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும் ஆர்டர் ஆகட்டும், வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. அவரோட கான்டாக்ட் நம்பர் பிரதர் சொல்லுவார். பிரதர் கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் சொல்லுங்க பிரதர்.
ஓகேண்ணா. ஆனால் கடை பேர் வந்து பிரேம் ட்ரேடர்ஸ்ண்ணா. நம்பர் 7 ஆதியப்ப ஸ்ட்ரீட்டில் இருக்குது. கொத்தால்செடி மார்க்கெட் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஆப்போசிட் கிரியன் கோ, ரொம்ப ஃபேமஸான கடை. ஃபோன் நம்பர் வந்து 7299909977. இன்னொரு நம்பர் வந்து 9710209815. ஹோம் எல்லாமே இருக்குது. நம்ம ஹோம் டெலிவரி இருக்குது, பார்சல் இருக்குது, கொரியர் எல்லாமே அவைலபிள் இருக்குது நம்மள்கிட்ட.
Super bro. உங்களுக்கு வேணா கண்டிப்பாக நீங்கள் அவைல் பண்ணிங்க. மீண்டும் இதே மாதிரி அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Until then signing off Vijay Arun. Tata, bye.